ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மாலை வேளையில் சுட சுட காலிஃப்ளவர் பக்கோடா எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நான் ஒரு காலிஃப்ளவர் வாங்கியிருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம செஞ்சிடலாம். இப்போது காலிஃப்ளவர் செய்யறதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சைஸில் நம்ம எடுத்துக்கணும். இப்போது தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு நம்ம உரித்து வச்சுருந்த அந்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும். முழுசாக வேக விடாமல் 50% பாயில் ஆனால் போதும். நம்ம இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இதை தண்ணி வேறு ஒரு புது தண்ணியில் மாற்றிடலாம். மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாத மாதிரி கரைச்சிக்கலாம். இப்போது நம்ம வடித்து வச்சுருந்த காலிஃப்ளவரில் தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். இந்த நம்ம கரைச்சி வச்ச மசாலாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். சூடான எண்ணெயில் காலிஃப்ளவர் பக்கோடா போட்டு எடுக்கணும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் வேகட்டும். திருப்பி விட்டுடலாம். ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். சூடான காலிஃப்ளவர் பக்கோடா நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளவுதான், சூப்பரான பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.